ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் இணையதளத்தை கலக்கி கொண்டிருக்கும் ஒரு வீடியோ. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முடிவெட்டி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து அழகுபடுத்தும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இந்த வீடியோவை ரெடி பண்ணது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி மூலியமாக இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் ஏஐ டெக்னாலஜியாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இப்படியா அழகாக முடி இருக்கு அப்படின்னும் பல பேர் கலாய்ச்சி கொண்டு வருகிறார்கள். இதில் கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம், அதாவது இந்த முடிவெற்ற சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது பேக்ரவுண்டில் அன்புள்ள அப்பா அப்பான்னு ஒரு பாட்டு வேற போட்டு விட்டு அநியாயம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வீடியோ வந்து இணையதளத்தில் வைரல் ஆகுது, பயங்கரமாக வைரல் ஆகுது. அது எதனால் வைரல் ஆகுது அப்படின்னா, ட்ரோல் மெட்டீரியலாக வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு முடிவெட்டி விடும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏஐ டெக்னாலஜி மூலியமாக அப்படின்னு போட்டு இந்த வீடியோவை கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏஐ டெக்னாலஜியாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமானும் சில பேர் கலாய்க்கிறாங்க. முக்கியமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இதே மாதிரி ஹெல்த்து, இதே மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் உண்மையாலுமே இருக்காப்பா அப்படின்னும் கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை ரெடி பண்ணது யாருன்னு நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியல. அதாவது திமுக IT wing ready பண்ணாங்களா இல்லை வேற யார் தான் இதை ரெடி பண்ணி வெளியிட்டாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோ பட்டி தொட்டி எங்கும் தமிழகம் முழுக்க வைரலாகி கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றி, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முடிவெட்டும் இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமாக இன்னும் நம்ம என்னென்ன கொடுமைகளை எல்லாம் பார்க்க வேண்டி வருமோ அப்படின்னும் நமக்கு இப்போ நினைத்தாலே பயமாக இருக்கிறது. இன்னும் என்னென்ன சேட்டைகளை எல்லாம் இந்த டெக்னாலஜி மூலியமாக பண்ண காத்துட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. அடுத்தது கலைஞருக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது மாதிரி ஏதாச்சும் சம்பவம் செய்வதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்து அனைவருக்கும் பகிரவும். Thank you friends.